சுடுதண்ணியில் ஈனோ போட்டு பாருங்களேன். கை வலிக்க மணிக்கணக்கில் பார்த்து வேலைலாம் இனிமேல் நிமிஷத்தில் முடிஞ்சிருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் புது புது கிச்சன் டிப்ஸோட வித்தியாசமான இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ் எல்லாம் உங்களோட ஷேர் பண்ண வந்திருக்கேன். டிப்ஸ் எல்லாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். முடிஞ்ச அளவு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Elan kitchen. First பார்க்கலாமா? இந்த மாதிரி நம்ம வீட்டில் உள்ள குட்டீஸ்களோட ஷூலாம் வந்து நம்ம யூஸ் பண்ணதுக்கப்புறமா அப்படியே வச்சுருப்போம். இனிமேல் கழட்டினதுக்கப்புறமா அப்படியே வைக்காமல் இந்த மாதிரி சாக்ஸஸ் இருந்துச்சுன்னா, பழைய சாக்ஸஸ் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி மாட்டி வைங்க. ஏன்னா நம்ம அடுத்த தடவை எடுக்கையில் இதில் குட்டி பூச்சியெல்லாம் நம்மளுக்கு இருக்க வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி மாட்டி வைக்கிறதுனால நம்மளுக்கு வந்து இதில் பூச்சிகள் போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. கண்டிப்பாக இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டி பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி பண்ணுறதுனால ரொம்பவே சேஃப்டியாக இருக்கும். டெய்லி யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் இல்லை யூஸ் பண்ணாமல் மேலே எடுத்து வைக்கிறதா இருந்தாலுமே இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அடுத்த டிப் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி வந்து ட்ராவல் பேக் நம்ம எங்கேயாவது ஊர்களுக்கெல்லாம் போகிறோம், லீவுக்கெல்லாம் வெளியே போகையில் இந்த மாதிரி பேக்கில் தான் நம்ம வந்து லக்கேஜ் கொண்டு போகிறோம். இதை வந்து கொண்டு வந்ததுக்கு அப்புறம் இந்த லக்கேஜில் உள்ளதெல்லாம் எடுத்து வச்சுட்டு அப்படியே போடாதீங்க. இதில் உள்ள துணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு நல்லா ஒரு வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம பழைய தலானி உரையெல்லாம் இருக்கும் இல்லையா, அதை வச்சு கவர் பண்ணிவிட்டு ஒரு கபோர்டில் எடுத்து வச்சிட்டிங்கன்னா நெக்ஸ்ட் டைம் நம்ம வந்து ஊருக்கு போகையில் இல்லை லீவுக்கு எதுக்கு எந்த ஒரு பர்பஸ்க்கு எடுத்தாலுமே சரி, இது வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ அந்த டயத்தில் வந்து தூசி அடைஞ்ச மாதிரிலாம் இருக்காது. ஸோ இல்லை நான் கபோர்டில் வைக்கல, ஓப்பன் செல்ஃபில் தான் வைக்கிறேன் அப்படின்னா இந்த இந்த மாதிரி தலையாணி ஒரு பில்லோ கவர் போடுறதுக்கு முன்னாடி ஒரு கவரை வச்சு பேக் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே இந்த பில்லோ கவரை போடுங்க. அடுத்த டிப்ஸ் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஆயில் கவர்ஸை வந்து நம்ம யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி போட்டுருவோம். இனிமேல் அப்படி பண்ணாதீங்க. இதில் வந்து கொஞ்சமாக இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கட் பண்ணிவிட்டு நம்ம எலுமிச்சம்பழம்லாம் நம்ம வாங்கினதோட அப்படியே வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் வந்து நம்மளுக்கு வாடி போன மாதிரி ஆயிரும். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஆயில் கவர்ஸில் நம்ம போட்டு வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷாக அப்படியே இருக்கும். எலுமிச்சம்பழங்களை இந்த மாதிரி கவர்ஸில் போட்டுட்டு அதே மாதிரி ஃப்ரிட்ஜ்லேயே நீங்கள் வந்து வச்சிட்டிங்க அப்படின்னா எத்தனை நாள் ஆனாலுமே அது வந்து கெட்டு போகாதுங்க, ஃப்ரெஷ்ஷாக அப்படியே இருக்கும். மறந்துடாமல் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஷேர் பண்ணுங்கள். நான் ஷேர் பண்ணுற டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த டிப்ஸ் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி பிளாஸ்டிக் கேரி பேக்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, இதில் ஒரு சிம்பிளான டிப்பு தாங்க. இதை இந்த மாதிரி நம்ம வந்து எடுத்து நல்லா விரித்து வச்சுக்குவோம். இதில் வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பேஸ்ட்டு, ப்ரஷ்ஷு இதை வந்து நம்ம இதில் வந்து ஆர்டராக வந்து அடுக்கி வச்சுக்குவோம். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு ப்ரஷ்ஷு வச்சுட்டு இதை வந்து ஒரு ரோல் பண்ணிவிட்டு அடுத்து ஒரு ப்ரஷ் வச்சுக்கிறேன். அடுத்து ஒரு ரோல் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அடுத்தடுத்து வச்சுட்டே வரலாம். இது வந்து நம்ம எங்கேயாவது ட்ராவல் பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சுக்கிறதுனால ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதே மாதிரி நம்ம யூஸ் பண்ணிவிட்டு இதே ஆர்டரில் நம்ம எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஃபுல்லாகவே ஃபோல்ட் பண்ணிவிட்டு இது ஒரு முடிச்சு போட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு ரப்பர் பேண்ட் போட்டிங்க அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. ஸோ மறந்து போகாமல் எல்லா ப்ரஷ்ஷுமே வந்து ஒரே இடத்துல நம்ம எடுத்து வச்ச மாதிரி இருக்கும். இப்போ எங்கேயாவது போகிறோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த மெத்தட் வந்து ரொம்பவே ஈஸியாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மறந்துடாமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நம்ம எவ்வளோ தான் கீழே போட்டாலுமே எந்த ஒரு பேஸ்ட் ப்ரெஷ்ஷுமே கீழே விழுகாது. மஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக நம்ம வாங்கக்கூடிய எலுமிச்சம்பழத்தில் வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் காயாக இருக்குது அப்படின்னா இது வந்து ஒரு சிம்பிளான டிப்பு தாங்க. இதை வந்து இந்த மாதிரி நாலு இதாக வந்து குறுக்க கட் பண்ணிக்கிறேன். இதை நல்லா கட் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் நடுவில் வந்து உப்பு, கல் உப்போ இல்லை தூள் உப்போ ரெண்டுலேயே ஏதாவது ஒரு உப்போ எடுத்து நம்ம இது ஃபுல்லாகவே வந்து நிரப்பி வச்சுக்கலாம். இதில் வந்து நம்ம வீட்டில் என்ன வாசனைக்கு வச்சுருக்கோமோ, கம்ஃபர்ட்டோ இல்லை டெட்டாயிலோ ஏதாவது ஒன்றை வந்து நீங்கள் இதில் வந்து ஃபுல்லாக ஊற்றி வச்சுட்டு உங்களுக்கு எந்த இடத்துல வந்து ஃப்ராக்ரன்ஸாக இருக்கணும், நம்ம வீட்டுக்கு திடீர்னு விருந்தாளிங்க யாராச்சும் வராங்க, கெஸ்ட்டு வராங்க அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு வச்சிங்கன்னா அந்த இடம் வந்து ரொம்பவே உங்களுக்கு நல்லா நறுமணமாக ஸ்மெல்லாக இருக்கும். கிச்சன்லேயோ ரூம்லேயோ இல்லை ஹால்லேயோ நீங்கள் எந்த இடத்துல வேணுமோ அந்த இடத்துல நீங்கள் வச்சுட்டீங்க அப்படின்னா ரொம்பவே ஃப்ராக்ரன்ஸாக இருக்கும். இன்னும் நீங்கள் பாத்ரூமில் கூட நீங்கள் வச்சுக்கலாம், ரொம்பவே வந்து ஸ்மெல்லாக இருக்கும், நல்ல ஸ்மெல் கொடுக்கும். நான் வந்து சாஃப்ட் வச்சு யூஸ் பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட எந்த ஒரு வாசனை இது இருக்கோ அதை வந்து கம்ஃபர்ட்டோ டெட்டாலோ எது இருந்தாலுமே யூஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து வச்சுட்டிங்க அப்படின்னா ரொம்பவே ஸ்மெல் சூப்பராக இருக்குங்க. மஸ்ட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு இருந்துச்சுன்னு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த டிப்ஸ் என்ன அப்படின்னா இந்த மாதிரி ஷர்ட்லலாம் வந்து நம்மளுக்கு பட்டன்ஸ் வந்து அடிக்கடி வந்து நம்மளுக்கு வந்து அறுந்து விழுந்துடும். ஸோ இதுக்கு வந்து ஒரு சிம்பிளான டிப்பு தாங்க. இந்த மாதிரி பட்டன்ஸுக்கு பின்னாடி இந்த மாதிரி நூல் இருக்கும் இல்லையா, இதில் வந்து நம்ம நெய் பாலிஸை வந்து கொஞ்சம் கொஞ்சம் நம்ம எடுத்து வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பட்டன்ஸ் வந்து ஈஸியாக வந்து நம்மளுக்கு அறுந்து விழுகாமல் கொஞ்ச நாளைக்கு நமக்கு லைஃப் கொடுக்கும். ஸோ இனிமேல் வந்து எந்த ஒரு ஷர்ட் வாங்கினாலுமே இந்த மாதிரி நெய் பாலிஸை வந்து லைட்டாக வந்து அந்த நூலில் வந்து வச்சு விடுங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப நாளைக்கு வந்து பட்டன்ஸ் வந்து லைஃப் கொடுக்கும், அருந்து அருந்து விழுந்துராது நம்மளுக்கு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஃபுல்லாக வச்சுட்டு காஞ்சதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஃபோல்டு பண்ணி மடித்து வைங்க. ஸோ இதே இப்போயே நீங்கள் மடித்து வச்சிங்க அப்படின்னா இந்த நைப்பாலிஸ் சட்டை எல்லா இடத்துலையும் ஒட்டி இந்த மாதிரி நம்ம வச்சதுக்கப்புறம் அதை அப்படியே காய விட்டுருங்க. நல்லா காஞ்சதுக்கப்புறம் எடுத்து மடித்து வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது வைக்கிறனால பட்டனுக்கு முன்னாடிலாம் வந்து நெய்பாலிஸ் தெரியவே தெரியாது. அடுத்த டிப்ஸ் என்ன அப்படின்னா இந்த மாதிரி கடையிலேருந்து கவர்ஸில் ஏதாச்சும் நம்மளுக்கு காய்கறியோ ஏதோ ஒன்று வாங்கிட்டு வரல டைட்டாக நம்மளுக்கு முடிச்சு போட்டு தந்துடுவாங்க. வீட்டில் வந்து நம்ம ஓப்பன் பண்ணையில் வந்து நமக்கு ஓப்பன் பண்ணவே ரொம்ப டென்ஷனாக இருக்கும். சில டைமில் அப்படியே பிச்சு விட்டுருவோம். ஸோ இதை வந்து ஒரு கேரி பேக்கை வந்து வேஸ்ட் பண்ணாமல் எப்படி நம்ம ஈஸியாக ஓப்பன் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ரொம்ப டைட்டாக இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி ரெண்டு கார்னரையும் பிடிச்சிக்கோங்க. ஒவ்வொரு கார்னராக ஃபஸ்ட்டு நான் சுற்றுற மாதிரி நல்லா முறுக்கி சுற்றி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு பக்கத்தில் நல்லா முறுக்கி எடுத்துக்கிறேன். அதே மாதிரி அடுத்த பக்கமும் அந்த கார்னரை பிடிச்சிட்டு நீங்கள் முறுக்கி எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து அவிழ்க்க வந்துடும். ஸோ கண்டிப்பாக அந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த சைடுமே நான் வந்து முறுக்கி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த மாதிரி முறுக்கி எடுத்ததுக்கப்புறம் நான் பண்ணுற மாதிரி ரெண்டு பக்கம் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா அந்த மாதிரி அழுத்துனீங்கன்னா ஈஸியாக கவர் புரிஞ்சுக்குங்க. இனிமேல் டென்ஷனே வேணாங்க. ரொம்ப டைட்டாக வந்து நம்மளுக்கு முடிச்சு விழுந்துருச்சு அப்படின்னா ஈஸியாக நம்ம வந்து ஓப்பன் பண்ணிடலாம். மஸ்ட்டு உடனே போய் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட்டு கொடுக்கும். ஸோ இந்த டிப்பு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.
மறந்துடாதீங்க. அடுத்த டிப் என்ன அப்படின்னா, நம்ம வந்து கையில் வந்து கத்தி வச்சு நம்ம கட் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த மாதிரி கையிலேயே வச்சு நம்ம கட் பண்ணுறதுனால நம்மளுக்கு கட்டை விரலில் வந்து சில டைமில் வந்து நம்மளுக்கு நறுக்கி விட்டுரும். ஸோ அதனால நம்மளுக்கு காயம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு ஸ்பூன், சில்வர் ஸ்பூனோ இல்லை உங்கள்கிட்ட எந்த மாதிரி ஸ்பூன் இருக்கோ அதை வந்து இந்த மாதிரி எடுத்துகிட்டு ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு நம்ம எந்த கையில் கட் பண்ணுறோமோ நம்மளுக்கு அடிபடுற மாதிரி இருக்கோ அந்த கட்டை விரலில் போட்டுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி கட் பண்ணையில் வந்து நம்மளுக்கு கட்டை விரலில் அடிபடாமல் இருக்கும், அதாவது கட் பண்ணாமல் இருக்கும். மஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் அடிக்கடி எந்த விரலில் வந்து கட் பண்ணிக்கிறீங்களோ அந்த விரலில் இந்த மாதிரி வந்து வச்சுட்டிங்க அப்படின்னா இனிமேல் கட் ஆகாமல் பார்த்துக்கலாம். அடுத்த டிப் வந்து குக்கரில் வந்து இந்த மாதிரி ஹேண்டில்ஸ் வந்து ரொம்பவே லூஸாக இருக்குது அப்படின்னா நம்ம ஈஸியாக வந்து இனிமேல் லூஸ் ஆகாமல் எப்படி டைட் வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து இதை ஃபுல்லாகவே நான் வந்து கழட்டி எடுத்துக்கிறேன். இந்த இதில் உள்ள நட்டை வந்து நம்ம எடுத்ததுக்கப்புறம் நம்ம வீட்டில் உள்ள காட்டனை வச்சு இதை ஃபுல்லாக சுற்றிடுங்க. கொஞ்சம் காட்டன் வந்து அதிகமாகவே எடுத்துக்கோங்க. ஸோ இதை வந்து அந்த நட்டில் வந்து நல்லா சுற்றி எடுத்துக்கலாம். சுற்றி எடுத்துகிட்டு நார்மலாக எப்பயுமே நம்ம வந்து எப்படி வச்சு டைட் பண்ணுவோமோ அதே மாதிரி டைட் பண்ணுங்கள். நம்ம காட்டன் கொஞ்சம் அதிகமாக வச்சுருக்கறனால டைட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இருந்தாலும் நல்லா அழுத்தி பிடிச்சி நீங்கள் வந்து டைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்து உங்களுக்கு லூஸ் ஆகாமல் இருக்கும். மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். கொஞ்சம் அதிகமாக அழுத்தம் கொடுத்து டைட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு டைட் ஆகும். ஏன்னா கொஞ்சம் நம்ம காட்டன் வந்து அதிகமாக வச்சுருக்கிறதுனால உங்களுக்கு ட ஈஸியாக வந்து டைட் வைக்க முடியாது. இந்த மாதிரி வச்சு நல்லா டைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடிக்கடி உங்களுக்கு இந்த பிரச்சனை வராது. மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப் வந்து என்னென்னா, இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு நல்லா வந்து தண்ணி சூடாகட்டும். இதில் வந்து ஒரு முக்கால் ஸ்பூனுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கிறேன். அது கூடவே வந்து கொதி வரப்போகையில் ஈனோவில் அரை பேக்கெட் வந்து சேர்த்துக்கிறேன். ஸோ ரொம்பலாம் நீங்கள் சேர்க்க வேணாம், கொஞ்சமாக சேர்த்தாவே போதும். இது வந்து நல்லா கொதி வரப்போகையில் நம்ம வீட்டில் கிச்சனுக்கு வந்து டவல் வச்சுருப்போம் இல்லையா, ரொம்ப அழுக்காக இருக்கும். அதில் ஆயில் பிசு பிசுப்பு நம்மளுக்கு என்ன குழம்பெல்லாம் கொட்டியிருக்கோ அதில் தான் நம்ம தொடச்சிருப்போம். ஸோ ரொம்ப நம்மளுக்கு வந்து அழுக்காக இருக்க டவலை வந்து இதில் போட்டுருங்க. இந்த டவலை வந்து அந்த தண்ணியில் நல்லா போட்டுட்டு நம்மளுக்கு ஒரு கரண்டியை வச்சு நம்ம வந்து அதை பிரட்டி பிரட்டி விட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு முறையாக வந்து பொங்க ஆரம்பிக்கும். ஸோ நம்மளுக்கு இந்த மாதிரி முறை நிறையா வரையில் வந்து அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுருங்க. அந்த சூடு எல்லாமே ஆறி வரட்டும். ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி வந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க, அழுத்தி விட்டுட்டு இந்த மாதிரி சுற்றி விட்டுட்டே இருங்க. நிறையா வந்து முறை வர போகையில் நீங்கள் வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. இது நல்லாவே சூடு வந்து ஒரு வெது வெதுங்கிற அளவுக்கு வந்து ஆறி வரட்டும். ஸோ நம்மளுக்கு கை பொறுக்கும் இல்லையா, அந்த சூட்டுக்கு வந்து நம்மளுக்கு நல்லா ஆறி வரட்டும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு வந்து பொங்கி வர்றதுனால இப்போ வந்து அடுப்பை வந்து நான் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஊற வைக்க போகிறேன். அந்த சுடு தண்ணியிலே நல்லா வந்து நம்மளுக்கு ஊறட்டும். ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டவலில் எவ்வளோ அழுக்கு இருந்துச்சுன்னு தெரியும். நம்ம இந்த மெத்தட் செய்யல வந்து நீங்கள் அவ்வளோக்கு கஷ்டப்பட்டு தேய்க்கவே தேவையில்லை. நல்லா நம்ம ஆற வைக்கையிலே நம்மளுக்கு அந்த அழுக்கு ஃபுல்லாகவே ஊறி வந்துடும். ஸோ நீங்கள் அதை எடுக்கையிலே தெரியும் டவல் வந்து கொஞ்சம் கூட வந்து அதிகப்படியான அழுக்கு இருக்காது. இப்போ நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் அதை எடுத்துகிட்டு கொஞ்சமாக விம் லிக்விட் மட்டும் சேர்த்துக்கிறேன். அதுக்கு பதிலாக நீங்கள் நார்மல் லிக்விடோ இல்லை சோப்போ நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இது வந்து லிக்விட் மட்டும் சேர்த்துட்டு லைட்டாக நீங்கள் வந்து கசக்குனாவே போதும், பளிச்சுன்னு ஆயிருங்க.
ஃபர்ஸ்ட்டு நீங்கள் வந்து எவ்வளோ இருந்துச்சு இந்த டவலில் அழுக்கு இருந்துச்சுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உள்ளதுக்கும் இப்போ உள்ளதுக்கும் நீங்கள் நல்லாவே டிஃப்ரென்ஸ் பார்க்கலாங்க.
நம்ம
டெய்லி வாஷ் பண்ணி போட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு எந்த அளவுக்கு வந்து கரை சேராது. ஸோ உங்களுக்கு நிறைய கரை சேர்ந்துருச்சு, நம்ம வீக்லி ஒன்றில் தான் நம்ம துவைப்போம் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மெத்தடை வந்து ட்ரை பண்ணிங்கன்னா ரொம்பவே ரிசல்ட்டு சூப்பராக கொடுக்குங்க. மஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா கசக்கி எடுத்துட்டேன். இது வந்து நம்ம நார்மலாக வந்து அலசி எடுப்போம் இல்லையா? ஸோ சும்மா வந்து நம்ம அலசி எடுத்து இந்த மாதிரி காய போட்டோம் அப்படின்னா இது நம்ம வீட்டு கிச்சன் டவல் தானா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு இருந்த அழுக்குக்கும் இப்போ இருக்கிறதுக்குமே நிறையவே டிஃப்ரென்ஸ் தெரியுங்க. மஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் கை வலிக்க மணிக்கணக்கில் நீங்கள் வந்து போட்டு ஊற வச்சு தேய்க்க வேணாம். இந்த டிப்பை சிம்பிளான ரெண்டு ஸ்டெப்பு தாங்க. இதை மட்டும் செஞ்சீங்க அப்படின்னா ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கிச்சன்லாம் வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கவுண்டர் டாப்பில் காய வச்சுட்டிங்க அப்படின்னா மறுநாள் எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு செம்ம ஈஸியாக இருக்கும். பார்க்கவுமே நம்மளுக்கு நீட்டாக இருக்கும், மனசுக்குமே ஒரு ஹாப்பினஸாக இருக்குங்க. இன்றைக்கி நான் ஷேர் பண்ண டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட தாட்ஸை என்னோட கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். Thanks for watching.